தேவனின் கனவு கேள்விகளுக்கான பதில்கள். முதல் கேள்வி, தேவன் ஏன் பட்டினியால் வாடினான்? தேவனுக்கு யாரும் வேலை தராததால் அவன் பட்டினியால் வாடினான். ஏன்னா ஏதாச்சும் ஒரு வேலை செய்தாதான் நமக்கு என்ன ஆகும், பணம் வரும். அந்த பணத்தை வச்சு நாம சாப்பிட்றதுக்கு தேவையான பொருட்களை வாங்கிக்கலாம். இல்லை ஏதாச்சும் தொழிலாவது செய்யணும். எதுவுமே இல்லை, நமக்கு வருமானமே இல்லைன்னா என்ன பண்ண முடியாது, நமக்கு தேவையான பொருளை, சாப்பிட்றதுக்கு தேவையான பொருளை கூட வாங்க முடியாது. இரண்டாவது கேள்வி, கனவில் தோன்றிய ஆடவர் ஏன் தேவனை பாலத்தில் நிற்க சொன்னார்? பாலத்தில் நின்றால் நற்செய்தி கிடைக்கும் என்பதால் கனவில் தோன்றிய ஆடவர் தேவனை பாலத்தில் நிற்க சொன்னார். அப்ப அந்த பிரிட்ஜாண்ட போய் நின்னா உனக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கும் அப்படின்னு அந்த கனவுல வந்த ஆடவர் சொன்னாரு. தேவன் எப்போது முதியவரை பார்த்தான்? தேவன் பல நாட்களுக்கு பிறகு முதியவரை பார்த்தான். ஏன்னா கனவுல அந்த ஆடவர் சொன்னோடனே போய் பாலத்தில் நிற்கிறாங்க, ஆனால் எதுவுமே நடக்கல, திரும்ப வீட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியாக செய்துக்கிட்டே இருக்காங்க. இதை ஒரு முதியவர் பார்க்குறாங்க. அப்போ பல நாட்களுக்கு பிறகுதான் என்ன பண்றாங்க, தேவன் அந்த முதியவரை பார்க்குறாங்க. முதியவர் எதை நம்பக்கூடாது என்று கூறினார்? எதை நீங்க நம்பக்கூடாது அப்படின்னு அந்த முதியவர் சொன்னார்னா, முதியவர் கனவில் கண்டதையெல்லாம் நம்பக்கூடாது என்றார். கனவில் கண்டதையெல்லாம் நம்பலாமா? எனக்கு கூட இந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னா அதை நம்பவே இல்லை அப்படின்னு சொன்னார் இல்லையா? அதை இந்த கேள்விக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றி எழுதணும். முதியவர் கனவில் கண்டதையெல்லாம் நம்பக்கூடாது என்றார் அப்படின்றத நீங்க எழுதணும். தேவன் எவ்வாறு பணக்காரனானான்? எப்படி தேவன் பணக்காரனானாங்க? கனவில் கண்டபடி தேவனுக்கு பெட்டி நிறைய பொற்காசுகள் கிடைத்ததால் தேவன் பணக்காரனானான். அப்ப கனவுல தோன்றின ஆடுறவர் என்ன பண்றாரு, நீ பாலத்தாண்ட போய் நில்லு, உனக்கு நல்ல செய்தி கிடைக்கும்னு சொல்றாங்க. ஆனா அங்க பணம் கிடையாது. அப்ப அங்க ஏதோ ஒரு செய்தி கிடைக்குது. அந்த என்ன செய்தி? அந்த முதியவர் வந்து எனக்கு கூட இந்த மாதிரி ஒரு விஷயம் கனவுல வந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. அதுதான் கீ பாயிண்டா நினைச்சு என்ன பண்றாங்க, தேவன் உடனே அந்த மரத்துக்கு கீழே போய் தோண்டி பார்க்கும்போது அங்க நிறைய பொற்காசுகள் இருக்கு. அதை எடுத்துட்டு வந்து பணக்காரன் ஆயிடுறாங்க. அப்போ தேவன் எவ்வாறு பணக்காரனானால், கனவில் கண்டபடி தேவனுக்கு பெட்டி நிறைய பொற்காசுகள் கிடைத்ததால் தேவன் பணக்காரனானான். ஓகே, இந்த பதில்களை நீங்க எழுதின பதிலோட கம்பேர் பண்ணி பாருங்க. அடுத்த வகுப்புல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.